நம்ம சேனல் சார்பாக உங்கள் எல்லாருக்குமே அன்பான வணக்கம். வீட்டின் தலைவாசல் அப்படிங்கிறது எவ்வளவு சுத்தபத்தமாக மங்களகரமாக இருக்குதோ அந்த மாதிரி அந்த வீட்டின் மங்களமும் செல்வ செழிப்பும் அடங்கி இருக்கும் அப்படின்னு உண்மை. அந்த வகையில் வீட்டு நிலைவாசல் தலைவாசலில் விளக்கேற்றுபவர்கள் சற்று கவனமாக இருக்கணும். இந்த ஒரு தவறை செய்யக்கூடாது அப்படிங்கிறத இந்த பதிவில் நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம். வணக்கம். நம்ம சேனலுக்குள்ளே உங்கள் எல்லாரையும் வரவேற்கிறதுல எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். இறைவனோட ஆசிர்வாதம் எல்லாருக்கும் கிடைக்கட்டும். வீட்டின் தலைவாசல்ல விளக்கு ஏற்றுவதற்கு முன்பாக இதை கவனத்தில் வைத்துக்கொண்டு விளக்கேற்றலாம், சுபிக்ஷமாக வாழலாம்.
நம்மள பல பேர் காலையும் மாலையும் விளக்கேற்றும் பொழுது பூஜை ரூமில் விளக்கேற்றும் போது நிலை வாசலிலும் விளக்கேற்றுவோம், அகல் விளக்கு ஏற்றுவோம், இல்லை அவங்கவுங்க வசதிக்கேற்ப பித்தளை விளக்கு ஏற்றுவோம். அப்படி ஏற்றும் போது மட்டும் இந்த தவறை செய்து விடாதீர்கள். நம்ம அம்மா பாட்டி காலத்துல எல்லாம் வீட்டின் தலைவாசல் பகுதியில் ஜன்னல்கள் இருக்கும். அதற்கு பக்கத்தில் விளக்கு ஏற்றுவதற்காகவே மாடம்னு தனியாக அமைச்சிருப்பாங்க. சில வீட்டில் பார்த்துருந்தீங்கன்னா மாடம் இருக்கும், அதில் ஒரு பாவை கையில் அகல் விளக்கு ஏந்தி கொண்டிருப்பது போல வரைபடம் இருந்து அதுக்குள்ளே லைட்டு இருக்கும். சுவிட்சு போட்டால் அந்த வரைபடத்தின் வழியாக உங்களுக்கு லைட் வெளியில் வரும். அப்போது பாவை விளக்கேற்றிட்டு இருக்கிற மாதிரி தோன்றும். அப்படி மாடம் வச்சு கட்டியிருப்பாங்க. தினமும் காலையும் மாலை வேளையிலும் இரண்டு புறமும் விளக்கேற்றி வைப்பாங்க. இதனால் வீட்டில் லக்ஷ்மி கடாட்சம் நிறைந்து காணப்பட்டது. அந்த குடும்பத்திலும் சரி, எந்த குடும்பத்திலும் விளக்கு ஏற்றும் நிலைவாசலில் விளக்கேற்றும் எந்த குடும்பத்திலும் ஆரோக்கியத்திலும் தொழிலிலும் எந்த பிரச்சனையும் இல்லாமல் இருந்து நிம்மதியாக இருந்தாங்க. ஆனால் இன்றைக்கும் நம்ம நிலைவாசப்படியில் விளக்கேற்றுறோம். ஆனால் சிறு சிறு தவறுகளை செய்து நம் வீட்டுக்கு வரும் மகாலட்சுமியை நாம் அப்படியே இருக்க விடுகிறோம். வீட்டுக்குள் வந்து நமக்கு நிம்மதியையும் சந்தோஷத்தையும் செல்வ செழிப்பையும் வழங்க நாம் சின்ன சின்ன மாற்றங்களை நம் வீட்டில் செய்தேனா செய்தோமானால் நம் வீடு செல்வ செழிப்பாக லக்ஷ்மிகரமாக மாறும். இப்போது எல்லாருமே நம்ம வீட்டு தலைவாசலில் ஒரு சின்ன பிளேட் வச்சு அகல் விளக்கில் தீபம் ஏற்றி நம்ம கால்படும் இடத்தில் ஏற்றி வைக்கிறோம். அது மிகவும் தவறான ஒரு செயல். நம்ம கால்படுற இடத்துல, அதுவும் நிலை வாசல் படிக்கு கீழே அந்த ஒரு விளக்கை ஏற்றவே கூடாது. ஒரு ஸ்டாண்ட் அடித்து நம்மளோட தோள்பட்டைக்கு நேராக அந்த ஒரு ஸ்டாண்டை அடித்து அது மேலே அகல் விளக்கை ஏற்றி வைக்கலாம். நல்லெண்ணெய் இல்லாட்டி விளக்கெண்ணெய் ஊற்றி அந்த ஒரு அகல் விளக்கை தலை வாசலில் ஏற்றும் அகல் விளக்கை ஏற்றி வைக்கலாம். அது நம்ம ஷோல்டர் அளவில் இருந்தாவே போதும், தலைக்கு மேலெல்லாம் இருக்க வேண்டாம். அந்த ஸ்டாண்டு நம்ம ஷோல்டர் அளவுக்கு இருந்து நம்ம விளக்கேற்றுமால் அந்த வீடு மிக சுபிக்ஷமாகவும் சந்தோஷமாகவும் இருக்கும். வீட்டில் பிரச்சனை என்பதே வராது. கஷ்டங்கள் வரும், கஷ்டம் ஓடோடி விடும். குல தெய்வத்தின் பரிபூரண ஆசிர்வாதத்தை நாம் பெற்றுக்கொள்ளலாம். நம்ம பித்ருகளின் பரிபூரண ஆசிர்வாதத்தையும் பெற்றுக்கொள்ளலாம். சில பேர் நமக்கு பித்ரு தோஷம் இருக்குது அப்படின்னு கோவில் கோவிலாக குளம் குளமாக ஏறி இறங்குவார்கள், சுற்றி திரிவாதர் திரிவார்கள். அப்படி கோயில் குளம் போனாலும் கிடைக்காத பலன் நம் தலைவாசலில் விளக்கு ஏற்றுவதால் நமக்கு நிச்சயமாக கிடைக்கும். அந்த பித்ரு தோஷத்திலிருந்து நிச்சயமாக வெளிவரலாம் அப்படின்னு நம்ம முன்னோர்கள் சொல்லி வைக்கப்பட்டிருக்கிறதுனால தான் அந்த காலத்திலெல்லாம் நிலைவாசல் படியில் ஸ்டாண்ட் அடித்து இல்லை மாடம் மாதிரி செஞ்சு அதில் காலையும் மாலையும் விளக்கேற்றினாங்க. நம்ம இப்படி தரையில் நம் பாதம் படும் அந்த தரையில் விளக்கேற்றாமல் ஸ்டாண்ட் அடித்து விளக்கேற்றி நம் முன்னோர்களின் குலதெய்வத்தின் பரிபூரண ஆசிர்வாதத்தை பெற்றுக்கொண்டு சந்தோஷமாகவும் சுகமாகவும் வாழலாம்.
இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், அப்படியே ஒரு கமெண்ட்டையும் போட்டுருங்க. உங்கள் கமெண்ட் தான் எங்களுக்கு மிகப்பெரிய ஒரு ஊக்கமாகவே இருக்கும். மீண்டும் ஒரு புதிய பதிவில் பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.